இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்கவிருப்பது பணம் படைக்கும் கலை எழுதியவர் என் சொக்கன் அத்தியாயம் இருபத்தி மூன்று ஒரு ரூவாக்கு ரெண்டு பழம் கரகாட்டக்காரன் திரைப்படம் நினைவிருக்கிறதா படத்தை விடுங்கள் அதில் வருகிற வாழைப்பழ நகைச்சுவை நினைவிருக்கிறதா கவுண்டமணி செந்திலிடம் ஒரு ரூபாயை கொடுத்து இரண்டு வாழைப்பழம் வாங்கி வரச் சொல்வார் செந்திலும் கடைக்கு சென்று இரண்டு வாழைப்பழங்களை வாங்குவார் ஆனால் அதில் ஒரு வாழைப்பழத்தை அவரே தின்றுவிட்டு மீதமுள்ள இன்னொரு வாழைப்பழத்தை மட்டும் கவுண்டமணியிடம் கொடுப்பார் இன்னொரு பழம் எங்கே என்று கவுண்டமணி கேட்க அந்த இன்னொரு பழம்தான் இது என்று அடாவடி செய்வார் செந்தில் நகைச்சுவை இருக்கட்டும் நாம் இதில் வருகிற வாழைப்பழத்தின் விலையை மட்டும் கவனிப்போம் இரண்டு பழம் ஒரு ரூபாய் ஆக ஒரு பழத்தின் விலை அரை ரூபாய் ஐம்பது பைசா இன்றைக்கு நாம் கடைக்கு போய் ஐம்பது பைசா கொடுத்தால் நமக்கு ஒரு வாழைப்பழம் கிடைக்காது ஏனெனில் இப்போது அதன் விலை ஐந்து ரூபாய் அல்லது அதைவிட அதிகம் ஐம்பது பைசா வாழைப்பழம் எப்படி ஐந்து ரூபாயானது அதன் விலை பத்து மடங்காக உயர்ந்தது ஏன் கரகாட்டக்காரன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் வெளிவந்தது அதாவது முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு வாழைப்பழத்தின் விலை ஐம்பது பைசா இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அது பத்து மடங்காகிவிட்டது இந்த விலை ஏற்றம் ஒரே நாளில் நடந்திருக்காது ஐம்பது பைசா என்பது சில நாட்களில் ஐந்து பைசா என மாறியிருக்கும் அங்கிருந்து ஒரு ரூபாய் ஒன்றரை ரூபாய் என்று படிப்படியாக உயர்ந்து இப்போது ஐந்து ரூபாய் ஆறு ரூபாய்க்கு வந்துள்ளது முப்பத்தைந்து ஆண்டுகளில் மிக மெதுவாக நடந்த விலையேற்றம் இது அதனால் யாரும் இதை கவனித்திருக்க மாட்டார்கள் வாழைப்பழம் மட்டுமில்லை நாம் அன்றாடம் பயன்படுத்துகிற பால் அரிசி பருப்பு காய்கறிகள் பழங்கள் போன்றவற்றின் விலையும் பள்ளி கட்டணம் மருத்துவ கட்டணம் வாடகை என்று எல்லாம் இந்த காலகட்டத்தில் குறிப்பிடக்கூடிய அளவு உயர்ந்துதான் இருக்கும் அதுதான் உலக இயல்பு பொருளாதார வல்லுநர்கள் இதை விளக்குவதற்கு பணவீக்கம் அதாவது இன்ஃப்ளேஷன் என்ற சொல்லை பயன்படுத்துகிறார்கள் உண்மையில் பணம் வீங்குவதில்லை அதை கொண்டு நாம் வாங்கக்கூடிய பொருட்கள் சேவைகளின் மதிப்பு ஆண்டுக்கு ஆண்டு வீங்கிவிடுகிறது பணவீக்கம் என்பது சதவிகித கணக்காக சொல்லப்படுகிறது எடுத்துக்காட்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதத்தின் முடிவில் இந்தியாவில் மூன்று புள்ளி ஆறு ஐந்து சதவிகிதம் பணவீக்கம் இருந்ததாக புள்ளி விவரங்கள் சொல்கின்றன இதன் பொருள் சென்ற ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு பேனா நூறு ரூபாய்க்கு விற்றது என்றால் இப்போது அதன் விலை நூற்றி மூன்று ரூபாய் அறுபத்தி ஐந்து பைசா அதற்காக இந்தியாவில் எல்லா பொருட்களும் துல்லியமாக மூன்று ரூபாய் அறுபத்தி ஐந்து பைசா விலை உயர்ந்துள்ளன என்று நினைத்துக் கொள்ளக்கூடாது இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு பொருளின் விலையும் ஒவ்வொரு விதமாக உயர்ந்திருக்கும் சில பொருட்களின் விலை குறைந்திருக்கவும் வாய்ப்புண்டு அப்படிப்பட்ட ஏற்ற இறக்கங்களை எல்லாம் கூட்டிக் கழித்து பார்க்கிறபோது சராசரியாக மூன்று புள்ளி ஆறு ஐந்து சதவிகிதம் பணவீக்கம் இருந்திருக்கிறது பணவீக்கமெல்லாம் எல்லாம் அரசாங்கத்தோட தலைவலி நாமையே அதை பற்றி கவலைப்படணும் என்று சிலர் நினைப்பார்கள் அது மிகவும் தவறான எண்ணம் சம்பாதிக்கிற செலவு செய்கிற சேமிக்கவும் முதலீடு செய்யவும் தன்னுடைய வருங்காலத்தை சிறப்பாக்கிக் கொள்ளவும் விரும்புகிற ஒவ்வொருவரும் பணவீக்கத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் ஏனெனில் பணவீக்கம் நம் ஒவ்வொருவருடைய நிதி திட்டத்தையும் பாதிக்கக்கூடியது இதை புரிந்து கொள்வதற்கு இந்தியாவின் பணவீக்கம் ஐந்து சதவிகிதம் என்று வைத்துக்கொள்வோம் அப்படியானால் இந்த மாதம் நீங்கள் உங்களுடைய வீட்டு செலவுகள் அனைத்துக்கும் ரூபாய் பத்தாயிரம் செலவழிக்கிறீர்கள் என்றால் அடுத்த ஆண்டு இதே மாதத்தில் நீங்கள் ரூபாய் பத்தாயிரத்தி ஐநூறு செலவழிக்க வேண்டி இருக்கும் ஏனெனில் நீங்கள் வாங்கும் பொருட்கள் சேவைகள் அனைத்தும் சராசரியாக ஐந்து சதவிகிதம் அதாவது ரூபாய் ஐநூறு உயர்ந்திருக்கும் இந்த கணக்கை அடுத்தடுத்த ஆண்டுகளுக்கு தொடர்வோம் மூன்றாம் ஆண்டு ரூபாய் பதினோராயிரத்தி இருபத்தி ஐந்து நான்காம் ஆண்டு ரூபாய் பதினோராயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு ஐந்தாம் ஆண்டு ரூபாய் பனிரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்து ஆறாம் ஆண்டு ரூபாய் பனிரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்று ஏழாம் ஆண்டு ரூபாய் பதிமூன்றாயிரத்தி நானூற்றி ஒன்று எட்டாம் ஆண்டு ரூபாய் பதினான்காயிரத்தி எழுபத்தி ஒன்று ஒன்பதாம் ஆண்டு ரூபாய் பதினான்காயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்து பத்தாம் ஆண்டு ரூபாய் பதினைந்தாயிரத்தி ஐநூற்றி பதிமூன்று ஆக பத்து ஆண்டுகளில் உங்களுடைய மாதச் செலவுகள் அரை மடங்கு கூடிவிட்டன அடுத்த ஆறே ஆண்டுகளில் இது இருபதாயிரத்தை தாண்டிவிடும் அதாவது பதினாறு ஆண்டுகளில் உங்களுடைய மாத செலவுகள் இரு மடங்காகிவிடும் நல்ல விலையாக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வருவாயும் கிட்டத்தட்ட இதே சதவிகிதத்தில் உயர்ந்திருக்கும் அதனால் முதல் ஆண்டில் மாதம் ரூபாய் பத்தாயிரம் செலவழித்த ஒருவர் பதினாறாவது ஆண்டில் மாதம் ரூபாய் இருபதாயிரம் செலவழிக்கிற நிலையில்தான் இருப்பார் ஆனால் இதை அவர் உணர்ந்து திட்டமிடாவிட்டால் திடீரென்று நிறைய செலவாகிறது என்று தோன்றும் அவருடைய மற்ற திட்டங்கள் பாதிக்கப்படும் இன்னொரு விஷயம் மேலுள்ள ஐந்து சதவிகிதம் கணக்கு அரசாங்கம் சொல்லும் பணவீக்கம் இதோடு கூடுதலாக நாமே உருவாக்குகிற ஒரு பணவீக்கமும் உண்டு அதை லைஃப் ஸ்டைல் அதாவது வாழ்க்கை முறை பணவீக்கம் என்கிறார்கள் எடுத்துக்காட்டாக இப்போது நீங்கள் வீட்டுக்கு முன்னால் தள்ளுவண்டியில் வருகிற ஒருவரிடம் காய்கறி வாங்குகிறீர்கள் கொஞ்சம் வசதி வந்ததும் சூப்பர் மார்க்கெட்டுக்கு சென்று காய்கறி வாங்குகிறீர்கள் தள்ளுவண்டியில் ஒரு கிலோ உருளைக்கிழங்கு நாற்பது ரூபாயாக இருந்தது சூப்பர் மார்க்கெட்டில் அதன் விலை ஐம்பது ரூபாய் ஆக நீங்கள் கிலோவுக்கு ரூபாய் பத்து கூடுதலாக செலுத்துகிறீர்கள் அதாவது உருளைக்கிழங்கின் விலை உங்களுடைய வாழ்க்கை முறை பணவீக்கத்தால் இருபத்தி ஐந்து சதவிகிதம் கூடுதலாகிவிட்டது அதற்காக எல்லாரும் தள்ளுவண்டியில்தான் காய்கறி வாங்க வேண்டும் என்று பொருள் இல்லை இதுபோல் நாம் நம்முடைய வாழ்க்கை முறை வளர்ச்சிக்காக செலவழிக்கும் கூடுதல் தொகையையும் செலவு கணக்கில் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இங்கு முக்கியம் அரசாங்க பணவீக்கம் வாழ்க்கை முறை பணவீக்கம் ஆகிய இரண்டையும் சேர்த்து பார்க்கும்போது நம்முடைய செலவுகள் கிட்டத்தட்ட ஏழெட்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை இரு மடங்காகிவிடும் இதை உணர்ந்து அதற்கேற்ப திட்டமிட்டு கொள்ள வேண்டும் ஏதாவது செலவுகள் குறிப்பாக வாழ்க்கை முறை மேம்பாட்டினால் வந்த கூடுதல் செலவுகளை குறைக்க இயலும் என்றால் அதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும் இவையெல்லாம் நம்முடைய சேமிப்பை முதலீட்டை மேம்படுத்தக்கூடிய நல்ல பழக்கங்கள் எடுத்துக்காட்டாக என் நண்பர் ஒருவர் வாரம் ஒரு முறை வண்டியை எடுத்துக்கொண்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்துக்குச் சென்று அங்குள்ள சந்தையில் வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை எல்லாம் வாங்கி வருகிறார் இதன் மூலம் விவசாயிகளிடம் நேரடியாக வாங்குகிற மன கிடைக்கிறது செலவும் குறைகிறது காய்கறிகளும் மிக புதியவையாக உள்ளன என்கிறார் அவர் இதை எல்லாரும் செய்ய முடியுமா என்றால் சிரமம்தான் ஆனால் நம் ஒவ்வொருவருக்கும் இதுபோல் சின்ன சின்ன சேமிப்பு வாய்ப்புகள் இருக்கும் அவற்றை தேடுகிறோமா பயன்படுத்திக் கொள்கிறோமா என்பதை மட்டும் சிந்தித்தால் போதும் எடுத்துக்காட்டாக நீங்கள் செல்போனுக்கு மாதம் ரூபாய் இருநூற்றி ஐம்பது செலவழிக்கிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம் உங்கள் வீட்டில் நான்கு செல்போன் இணைப்புகள் உள்ளன அதனால் மொத்தம் ரூபாய் ஆயிரம் செலவாகிறது இப்போது நீங்கள் உங்கள் செல்போன் சேவை நிறுவனத்தை தொடர்பு கொண்டு நான் உங்களிடம் மொத்தமாக நான்கு இணைப்புகள் வாங்கியுள்ளேன் ஏழு எட்டு ஆண்டுகளாக உங்கள் சேவையை தொடர்ந்து பயன்படுத்திக் கொண்டிருக்கிறேன் எனக்கு ஏதாவது தள்ளுபடி சலுகை கொடுங்கள் என்று உரிமையுடன் கேட்கலாம் இல்லாவிட்டால் வேறு நிறுவனத்துக்கு மாறிவிடுவேன் என்று செல்லமாக மிரட்டக்கூட செய்யலாம் எந்த நிறுவனமும் தன்னுடைய வாடிக்கையாளரை இழக்க விரும்பாது ஏதாவது ஒரு சலுகையை கொடுத்து உங்களை தொடர்ந்து மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் நினைப்பார்கள் அந்த சலுகை பத்து சதவிகிதமாக இருந்தால் கூட உங்களுக்கு மாதம் ரூபாய் நூறு மிச்சம்தானே இதுபோல் சேவை நிறுவனங்களிடம் அவ்வப்போது பேரம் பேசி தொடர் செலவுகளை குறைப்பது அல்லது கூடுதல் வசதிகளை பெறுவதை ஒரு பழக்கமாகவே செய்கிறவர்கள் இருக்கிறார்கள் இது குறித்து அவர்கள் எந்த குற்ற உணர்ச்சியும் கொள்ள வேண்டியதில்லை ஏனெனில் நிறுவனங்கள் நஷ்டப்பட்டு கொண்டு உங்களுக்கு சேவை வழங்கப் போவதில்லை தங்களால் கொடுக்க இயலுகிற தள்ளுபடியைத்தான் அவர்கள் கொடுப்பார்கள் நீங்கள் கேட்காவிட்டால் கொடுக்க மாட்டார்கள் அவ்வளவுதான் ஆக உங்களுடைய பேரம் பேசுதலின் மூலம் அவர்களுடைய லாபம் குறைகிறது உங்களுடைய செலவும் குறைகிறது மற்றபடி யாருக்கும் எந்த இழப்பும் இருக்காது இதை ஒரு சுரண்டலாக நினைக்க வேண்டியதில்லை உண்மையில் பேரம் பேசுவது என்பது ஒரு சிறந்த பயனுள்ள பணத்தை கணிசமாக சேமித்து தரக்கூடிய ஒரு கலை இதை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்றால் நாம் வாங்கும் பொருட்கள் சேவைகளின் விலை எப்படி கணக்கிடப்படுகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் ஒரு நிறுவனம் ஒரு பொருளை தயாரிப்பதற்கு இருபது ரூபாய் செலவழிக்கிறது என்றால் பொதுமக்களுக்கு அந்த பொருள் இருபது ரூபாய்க்கு கிடைக்காது கிடைக்க முடியாது ஏனெனில் அந்த பொருள் அந்த நிறுவனத்திடமிருந்து பல கைகள் மாறித்தான் பொதுமக்களிடம் வருகிறது எடுத்துக்காட்டாக மும்பையில் தயாராகும் ஒரு பொருளை முதலில் தென்னிந்திய மொத்த விற்பனையாளர் வாங்குவார் அவரிடமிருந்து தமிழ்நாட்டு மொத்த விற்பனையாளர் வாங்குவார் அவரிடமிருந்து சென்னையின் மொத்த விற்பனையாளர் வாங்குவார் அவரிடமிருந்து உங்கள் பகுதியைச் சேர்ந்த ஒருவர் வாங்குவார் அவரிடமிருந்துதான் உங்கள் வீட்டு அருகிலுள்ள கடைக்கு அது வரும் நிறுவனத்துக்கும் உங்களுக்கும் இடையிலுள்ள இவர்கள் எல்லாரும் அந்த பொருளில் ஒரு குறிப்பிட்ட சதவிகிதத்தை லாபமாக எடுத்துக்கொள்வதால் இருபது ரூபாய் பொருளின் விலை நாற்பது ரூபாயாகி விடுகிறது ஆனால் இந்த நாற்பது ரூபாய் என்பது எம்ஆர்பி அதாவது மேக்சிமம் ரீட்டெயில் பிரைஸ் அதாவது அதிகபட்ச சில்லறை விலை என்றுதான் அழைக்கப்படுகிறது அப்படியானால் இதை யாரும் நாற்பது ரூபாய்க்கு மேல் விற்கக்கூடாது உங்களுக்கு கட்டுப்படியாகும் என்றால் அதை விட குறைவாக விற்கலாம் உங்களுக்கு இந்த பொருளை விற்கும் கடைக்கு இந்த பொருள் ரூபாய் முப்பத்தி எட்டுக்கு கிடைக்கிறது என்று வைத்துக்கொள்வோம் அவர்கள் அதை ரூபாய் நாற்பதுக்கு விற்றால் அவர்களுக்கு ரூபாய் இரண்டு லாபம் அதாவது ஐந்து சதவிகிதம் லாபம் ஒருவேளை அவர்கள் உங்களுக்கு ஒரு ரூபாய் தள்ளுபடி கொடுத்தால் அல்லது நீங்கள் பேரம் பேசி அதை ரூபாய் முப்பத்தி ஒன்பதிற்கு வாங்கினால் அப்போதும் அவர்களுக்கு ரூபாய் ஒன்று லாபம் உண்டு அதாவது இரண்டரை சதவிகிதம் லாபம் உண்டு உண்மையில் நாம் வாங்குகிற பெரும்பாலான பொருட்கள் கணிசமான விற்பனை லாப சதவிகிதத்தை அதாவது ப்ராஃபிட் மார்ஜினை கொண்டவை அதனால்தான் பல கடைகள் ஐம்பது சதவிகிதம் தள்ளுபடி ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் என்றெல்லாம் சலுகைகளை அள்ளி வழங்குகின்றன இதையெல்லாம் செய்த பிறகும் அவர்களுக்கு அதில் கணிசமான லாபம் இருக்கும் என்பதுதான் உண்மை அதனால் எம்ஆர்பியில் பேரம் பேசுவதற்கு நாம் தயங்க வேண்டியதில்லை அவர்களுக்கு கட்டுப்படியாகும் என்றால் கொடுப்பார்கள் நம் செலவு குறையும் கட்டுப்படியாகாது என்றால் கொடுக்க மாட்டார்கள் அவ்வளவுதான் ஆக வாயுள்ள பிள்ளை சேமிக்கும் இப்படி அவ்வப்போது துண்டு துண்டாக சேமிக்கும் தொகைகளை சேர்த்து பார்த்தால் மாத செலவுகள் குறையும் சேமிப்பு பெருகும் கூச்சப்பட்டு கொண்டு கேட்காமல் இருப்பதால் நமக்குதான் இழப்பு ஆனால் ஒன்று இந்த பேரம் கேட்டலை நிறுவனங்கள் அநியாய விலை சொல்கிற மனிதர்களிடம் மட்டும் வைத்துக் கொள்ளலாம் இது ஒரு பழக்கமாக சவாலாக இந்த விலையை குறைத்து காட்டுகிறேன் பார் என்கிற வீம்பாக மனத்தில் பதிந்துவிட்டால் யார் எந்த விலை சொன்னாலும் அது சரியான விலையாக இருந்தாலும் கூட வேண்டுமென்றே குறைத்து கேட்க விடுவோம் இதனால் நேரடியாக பாதிக்கப்படுகிறவர்கள் யார் என்றால் சாலையோரங்களில் பூங்காக்களின் வாசல்களில் மின்சார ரயில்களிலெல்லாம் கூடைகளை ஏந்திக் கொண்டு தள்ளுவண்டிகளை தள்ளிக்கொண்டு எதிர்படுகிற குறு வணிகர்கள் அதாவது தங்கள் பொருட்களை மிக குறைவான லாபத்துக்கு விற்பனை செய்கிற அதையே தங்கள் வாழ்வாதாரமாக கொண்டிருக்கிற எளிய மனிதர்கள்தான் இந்த குறு வணிகர்கள் பல நேரங்களில் அன்றன்றைய விற்பனையை கொண்டு அன்றைய வீட்டுச் செலவுகளை செய்கிறவர்களாக இருப்பார்கள் அதனால் அவர்கள் ஏதேனும் செலவு நெருக்கடியில் இருக்கும்போது நாம் சற்று அழுத்தி பேரம் பேசினால் சட்டென்று இறங்கி வந்து விடுவார்கள் இதன் மூலம் அவர்களுடைய லாபம் கணிசமாக குறையலாம் நஷ்டம் கூட வரலாம் அப்போது நாம் செய்தது சேமிப்பு இல்லை சுரண்டல் அதனால் இது போன்ற குறு வணிகர்கள் தங்களுடைய பொருட்களுக்கு நியாயமான விலையைத்தான் சொல்கிறார்கள் என்று நமக்கு தோன்றினால் வெறும் வீம்புக்காக அவர்களிடம் பேரம் பேசாமல் கேட்ட விலையை கொடுத்துவிடலாம் நம் பகுதியிலுள்ள போன்ற குறு வணிகங்கள் சிறு தொழில்களை ஊக்குவிப்பது நம்முடைய சமூக கடமையும் கூட இந்த புத்தகத்தின் எல்லா அத்தியாயங்களையும் தொடர்ந்து கேட்க டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தவும் இது தீபிகா அருணுடன் கதையோசை